தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித அந்தோணியார் கல்லறை திறக்கப்பட்டது. காத்திருந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புனித அந்தோணியார் இவர் போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர். லிஸ்பன் நகரில் இவர் பிறந்தார். ஆனால் இவர் பணி செய்தது எல்லாமே இத்தாலியில் பதுவை நகரில் இவர் பணி செய்தார். அநேக அற்புதங்களை செய்தார். கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்ந்தார். நற்செய்தி பரவுவதற்கு பல முயற்சிகள் எடுத்தார். இவர் தன்னுடைய 36வது வயதில் இவர் காலமானார். இவர் இறந்து ஒரு வருடத்துக்குள் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. பதுவை நகரிலேயே இவர் அடக்கம் செய்யப்பட்டார். இவருடைய கல்லறைக்கு அநேகம் பேர் வந்தார்கள். மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபிப்பார்கள், மலர் மாலைகள் அணிவிப்பார்கள். புனித அந்தோணியார் கல்லறையில் ஜெபித்து அநேக அற்புதங்களை பெற்று செல்வார்கள். புனித அந்தோணியார் உயிரோடு வாழ்ந்த காலத்திலும் அவர் விண்ணகத்தில் வாழும் காலத்திலும் அநேக அற்புதங்களை பெற்று செல்கிறார்கள். அதனால்தான் கோடி அற்புதர் புனிதர் என்று அழைக்கப்படுகிறார். புனித அந்தோணியார் இந்தியாவில் மிக புகழ்பெற்ற ஒரு புனிதர். இந்தியாவில் மிக புகழ்பெற்ற இரண்டு புனிதர்கள் யார் என்று சொன்னால், ஒருத்தர் அந்தோணியார், அடுத்தது செபஸ்தியார். இந்த அந்தோணியார் இல்லாத கோயில்கள் இல்லாத கிராமங்களே கிடையாது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்தோணியார் இந்தியாவில் மிகவும் பிரபலமான புனிதர். அவர் இறந்த பின்பு அவருடைய திருப்பண்டங்களை சேகரிப்பதற்காக அவருடைய கல்லறை திறக்கப்பட்டது. திருப்பண்டம் என்பது அவர்களுடைய அடக்கம் செய்யப்பட்ட பெட்டி திறக்கப்படும், அதில் இருக்கும் எலும்புகள் ஆகியவற்றை சேகரித்து அவர்களுடைய சார்ந்த சபை மடங்களில் முக்கியமான இடங்களில் உள்ள கோயில்களில் வைக்கப்படும். அதே போன்று ரோமில் புனிதர்கள் திருப்பண்டங்கள் பராமரிப்பார்கள், அங்கே வைக்கப்படும். அங்கே வைத்து பொதுமக்களுடைய வணக்கத்திற்கு வைப்பார்கள். இதுதான் திருப்பண்டம். அவருடைய திருப்பண்டங்கள் சேகரிப்பதற்காக அவருடைய கல்லறை திறக்கப்பட்டது. அவருடைய கல்லறை திறக்கப்பட்ட பொழுது மிகப்பெரிய ஒரு அதிசயம் காத்திருந்தது. புனித அந்தோணியார் தன்னுடைய நாவால் நற்செய்தி அறிவித்தார். தன்னுடைய நாவால் அற்புதத்தை கட்டளையிட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அற்புதத்தை கட்டளையிட்டார். அவருடைய நாவு மிகச்சிறந்த ஒரு புகழ்பெற்ற நாவு என்று சொல்லலாம். கல்லறை திறக்கப்பட்டது. காத்திருந்த அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், அவருடைய நாக்கு மட்டும் அழுகாமல் இருந்தது.
புனித அந்தோணியார் அவர்களுடைய நாக்கு மட்டும் அழுகாமல் இருந்தது. இது மிகப்பெரிய அதிசயம். அவருடைய நாக்கு எடுக்கப்பட்டது. அது தனியாக ரோமில் ஒரு ஆலயத்தில் வைத்து வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்றும் பொதுமக்கள் அந்த நாவு வைக்கப்பட்டிருக்கிற கதிர் பாத்திரத்தை வணங்கி செல்கிறார்கள், ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். அவருடைய மற்ற அந்தோணியாருடைய உடல் பாகங்கள் தனியாக ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கப்பட்டு ஒரு ஆலயத்தில் பொதுமக்களுடைய வணக்கத்திற்கு வைக்கப்பட்டுள்ளது. புனித அந்தோணியார் வாழும் பொழுதும், விண்ணகத்தில் வாழும் பொழுதும், மண்ணகத்தில் வாழும் பொழுதும் அநேக அற்புதங்களை செய்தார். அந்தோணியார் கல்லறை திறக்கப்பட்ட பொழுது காத்திருந்த அதிசயம், அவருடைய நாக்கு மட்டும் அழுகாமல் இருந்தது. சில புனிதர்களுடைய உடல்களே அழுகாமல் உள்ளன. இதுவும் மிகப்பெரிய அதிசயம்தான். ஆகவே அந்த வரிசையில் அந்தோணியாரும் இடம்பெற்றார். புனித அந்தோணியார் வழியாக நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். புனித அந்தோணியாரிடம் ஜெபிப்போம். ஆமென்.